உலக வங்கியின் சென்னை குளோபல் பிஸ்னஸ் மையத்தை திறந்து வைக்கிற இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுல மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு தருகிறது உலக வங்கி கூட நம்மளோட பார்ட்னர்ஷிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாடு விவசாய கடன் திட்டத்தில் தொடங்குச்சு அப்போ இருந்து தமிழ்நாட்டோட உட்கட்டமைப்பு சுகாதாரம் கல்வி பேரிடர் மேலாண்மை நகர்ப்புற வளர்ச்சி போன்ற பலதரப்பட்ட துறைகளில் உலக வங்கி நமக்கு உறுதுணையாக இருந்து வருகிறது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் புதுடெல்லிக்கு வெளியே தன்னோட முதல் மண்டல அலுவலகத்தை உலக வங்கி சென்னையில் தான் அமைச்சாங்க செயல்பாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு உதவி செஞ்சு வேகமான மற்றும் வலுவான ஒருங்கிணைப்புக்கும் வழி ஏற்படுத்தி தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியாவுடன் உலக வங்கியோட உறவை இந்த அலுவலகம் மேலும் வலுப்படுத்தியிருக்கு உலக வங்கியுடன் நம்மளோட இந்த நீண்ட நெடிய உறவு பல்வேறு துறைகளில் பல நற்பலன்களை கொடுத்துருக்கு முக்கியமான சிறதை நான் பட்டியலிட விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டு கட்டங்களில் தமிழ்நாடு ஊட்டச்சத்து திட்டம் மற்றும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேயும் செயல்பாட்டில் இருந்த தமிழ்நாடு சுகாதார அமைப்புகள் திட்டம் இந்த ரெண்டும் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலன்கள் நலன்களில் முன்னேற்றக்கான சிறந்த முன்னெடுப்பாக அமைஞ்சது இன்றைக்கி தமிழ்நாடு இந்த துறைகளில் இந்தியாவுக்கே லீடர்னு சொல்லக்கூடிய இடத்தை அடைஞ்சிருக்கு அடுத்து வறுமையை ஒழிச்சி ஊரக மக்களோட வாழ்வதாரத்தை முன்னேற்றத்திற்கு செயல்படுத்தப்பட்ட வாழ்ந்து காட்டுவோம் என முன்மாதிரி திட்டம் இருபது லட்சம் ஏழை குடும்பங்கள் இதனால் முன்னேறியிருக்காங்க பெண்களுக்கான அதிகாரத்தை வழங்கினது மட்டும் இல்லாமல் உழவர்களுக்கு நிலத்த சமுதாய கட்டமைப்புகளையும் இந்த திட்டம் உருவாக்கி தந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் சுய உதவிக்குழுக்களை ஊக்கப்படுத்தி பெண்களின் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தியிருக்கு இந்த திட்டத்தோட வெற்றிக்கு எடுத்துக்காட்டாக ஒரு தரவை நான் சொல்ல விரும்புகிறேன் பெண்கள் தலைமையேற்று நடத்தக்கூடிய எட்டாயிரத்தி நானூறு நிறுவனங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி வரை இரநூற்றி அறுபத்தேழு கோடி ரூபாய்க்கு இந்த திட்டம் மூலம் கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு ஊரக பகுதிகளில் ஒரு லட்சம் பேர் புதிய தொழில்கள் தொடங்கவும் ஐம்பத்தி மூணாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கவும் இந்த திட்டம் சாதனை படைச்சிருக்கு அதேபோல் பணிபுரியக்கூடிய பெண்களுக்காக தமிழ்நாடு முழுக்க நாம் தொடங்கிவிட்டு வர தொழில் விடுதிகள் தொழில் விடுதிகள் திட்டத்திலையும் உலக வங்கியோட பங்கு இருக்குது கூடி விரைவில் சென்னையில் தாழ்நிற எலக்ட்ரிக் பேருந்துகள் ஓட போகுது அதுக்கான திட்டத்திலையும் உலக வங்கி நமக்காக உதவி இருக்காங்க மூன்று கட்டமாக செயல்படுத்தப்பட்ட தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் மூலமாக நம்ம மக்களின் தேவைகளை நிறைவேற்றுறதில் பெரும் பங்கு வகிக்கிறது இதில் உலக வங்கி பெரிய அளவில் உதவி இருக்கிறதோட இந்தியா முழுக்க செயல்படுத்துவதற்கான மாடலாக தமிழ்நாட்டில் இந்த திட்டம் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு இருக்காங்க தமிழ்நாடு சேலை மேம்பா சேலை தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்டத்தில் மாநிலம் முழுக்க எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சாலைகளை மேம்படுத்தி விபத்து தடுப்பு பகுதிகள் உட்பட பல்வேறு பராமரிப்பு பணிகளை ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சாலைகளில் மேற்கொள்ள உதவி இருக்கு தமிழ்நாடு நீர்வள நிலவள திட்டமானது நீர்ப்பாசன துறையோட நவீனமயமாக்க முயற்சிகளுக்கு வித்திட்ருக்கு இதனால் வேளாண் துறை மேம்படுத்தப்பட்டு வருது மிகப்பெரிய கடலோர பர பரப்பை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறதால புயல் உள்ளிட்ட பேரிடர்களால் பாதிக்கப்படக்கூடிய சூழல் நிலவுது அதுக்கு உதவுகிற வகையில் தமிழ்நாடு கடலோர பேரிடர் துயர்திணைப்பு திட்டம் உலக வங்கி உதவியோடு செயல்படுத்தப்பட்டு பேரிடர்களை தாங்கக்கூடிய உட்கட்டமைப்புகளையும் முன்கூட்டி எச்சரிக்கை தரக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கிறோம் இந்தியாவிலே அதிகமாக நகரமயமாக்க என்ற அந்த எண்ணம் அந்த திட்டம் நடக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான அறுபத்தி மூணு விழுக்காடு தமிழ்நாடு மக்கள் நகர்ப்புறங்களில் தான் வசிக்கிறாங்க எல்லாருக்கும் எல்லாம் என்ற நம்முடைய கோட்பாட்டின்படி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவங்களுக்கும் சொந்த வீடுகள் இருக்கணும் என்பது என்னுடைய கனவு அந்த வகையில் காலநிலை மாற்றத்திற்கேற்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த குடியிருப்புகளை ஏழை மக்களுக்கு உருவாக்கி தருவதற்காக நமது அரசு நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்துக்கு டெவலப்மெண்ட் பாலிசி லோன் என்ற வகையில் நூற்றி தொண்ணூறு மில்லியன் டாலரை உலக வங்கி கடனாக கொடுத்துருக்குறாங்க மொத்தம் ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு உலக வங்கியோட கடனுதவியில் தமிழ்நாடு நகர்ப்புற புதுவாழ்வு திட்டம் ஒன்றிய அரசினுடைய விருதை பெற்ற தமிழ்நாடு நவீன பாசன வேளாண்மை திட்டம் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் உறவிட மேம்பாட்டு திட்டம் மாற்றுத்திறனாளி தோழர் தொழிலாளர்களுக்கு ஒருங்கிணைப்பு தடையற்ற சூழல் மற்றும் வாய்ப்புகள் வழங்குகிற உரிமைகள் திட்டம் அணைகளை புனரமைத்தல் மற்றும் மேம்படுத்த திட்டத்தின் இரண்டாவது கட்டம் தமிழ்நாடு காலநிலை நிகழ்வு நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் சென்னை நகர கூட்டாண்மை நீடித்து நிலைக்கத்தக்க நகர்ப்புற சபைகள் திட்டத்தின் முதற்கட்டம்னு ஏழு திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குது இதெல்லாம் தனிப்பட்ட முன்னெடுப்புக்கள் இல்லாமல் பல்வேறு கட்டமாக செயல்படுத்துகிற நீண்ட நுடைய கூட்டாண்மைக்கு இலக்கணமாக இருந்து வருது வெறும் கடனுதவி இதில் உலக வங்கியிட பங்கை நாம் சுருக்கி பார்க்க முடியாது அதையும் தாண்டி நீடித்த நிலையான மேம்படுத்தக்க வளர்ச்சியை தமிழ்நாடு அடையணும் என்கிற ஆழ்ந்த அக்கறையும் வெளிப்பாடு தான் இது வருங்காலத்தில் உலக வங்கி உதவியோடு நானூற்றி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான முக்கியமான சில திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போகிறோம் முதலாவதாக விசேஃப் எனும் தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஆன்மிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுச்சு ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை தடையும்னா அது பெண்களோட பங்களிப்பு இல்லாமல் முடியவே முடியாது தமிழ்நாட்டு பொருளாதாரத்தின் முதுகெலும்பே பெண்கள் தான் விவசாயம் அல்லாத வளர்ந்து வரும் துறைகளில் பெண் பணியாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிற நோக்கத்தோடு அடுத்த ஐந்தாண்டுகளில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக வங்கி உதவியோட இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது இரண்டாவது தமிழ்நாடு கடல் வளங்கள் மற்றும் நீல பொருளாதாரத்தை நிலையான முறையில் பயன்படுத்துதல் திட்டம் மூன்றாவது தமிழ்நாடு நகர்ப்புற புதுவாழ் திட்டத்தின் ரெண்டாவது கட்டம் உலக வங்கியோடு சேர்ந்து இப்படி இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டு மக்களோட தேவைகளை நிறைவேற்ற என்னுடைய அரசு ஆர்வமாக இருக்குது அதுக்கு என்னுடைய பார்ட்னர்ஷிப் தொடரணும் ஒம்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோட இந்தியாவின் வளர்ச்சி இன்ஜின்னா அது தான் இருக்கும் இந்த ஆண்டு தமிழ்நாட்டோட ஜிஎஸ்டிபி முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாயாக இருக்குன்னு மதிப்பிடப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம்னு ஒரு பெரிய இலக்கோடு தமிழ்நாடு பயணிக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் அந்த இலக்கை அடைகிறதுல உலக வங்கியுடனான நம்ம உறவு வெறும் உதவி சார்ந்தது மட்டுமல்ல டெக்னாலஜி பாலிசி மேக்கிங் மற்றும் நாலேஜ் சார்ந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பாக தான் இதை நான் பார்க்குறேன் குறிப்பாக காலநிலை மாற்றம் சார்ந்த நடவடிக்கைகள் எஸ்டிஜி இலக்குகள் மகளிருக்கான அதிகாரம் வழங்குதல் ஆகிய இலக்குகளை எட்டுவதில் உலக வங்கியோட உதவி இன்றுமையாதது நம்ம டார்க் நம்ம டார்கெட் ரீச் பண்ணுறதில் இருக்கக்கூடிய சில சவால்களை நாம் யோசிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் குறிப்பாக வளர்ச்சி கடன் வட் வளர்ச்சி கடன்களுக்கான வட்டி விகிதம் ஆண்டுக்கு ஆறு முதல் ஏழு விழுக்காடுன்னு அதிக அளவில் இருக்குது வர்ற காலங்களில் புதுமையான மாற்றுத்திற்குரிய கடனுதவியை வழங்கி மக்களுக்கு தேவையான சமூக பொருளாதார மேம்பாட்டு தேவைகளுக்கான முதலீடுகளுக்கு உலக வங்கி உதவுன்னு எதிர்பார்க்கிறோம் நீண்ட கால இலக்குகளை எட்டுறதில் ஒரு மாடல் ஸ்டேட்டாக தமிழ்நாட்டை உருவாக்க உலக வங்கி கூட தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம் நம்முடைய இந்த பயணம் புதுமை சமூக பொருளாதார சமநிலை மற்றும் நிலையான வளர்ச்சி என்கிற இலக்கில் நிச்சயம் வெற்றியடையும் அதுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்தளவோடு என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்